உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வட இந்தியாவில் விநாயகர் தன்னுடைய திருக்கரங்களில் முள்ளங்கியை வைத்து உண்கின்றார். தென் இந்தியாவில் தன் கரங்களிலே மோதகத்தை வைத்து கொண்டு ருசி பார்க்கிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்த நிலை அவர்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆடி ஐந்தாவது நாள். இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதேசி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள், ராமேஸ்வரம் பர்வத வர்த்தனி பவனி, திருமாலி சோலை கள்ளழகர் புறப்பாடு, சிவாஜி கணேசன் நினைவு நாள், துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்திலிருந்து ஏழு பதினைந்து வரை, பிறகு ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, திதி ஏகாதேசி காலை எட்டு ஐம்பத்தி ஆறு வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் ரோகிணி இரவு ஒன்பது எட்டு வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பதினாறு ஆண்டு கால குரு தசையிலே பாக்கியங்கள் பெருக என்ன வழி? குரு தசை ஒவ்வொரு ஜாதகத்திலும் பதினாறு ஆண்டுகள் நடைபெறும். இந்த தசையிலே நாம் வளமாக வாழ்வோமா என்று தெரிந்து கொள்ள ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காட்ட வேண்டும். ஏன் இதனை சொல்கின்றேன் என்றால், அநேக பேர் குரு தசை வரும்பொழுது நாம் நல்ல நிலையில் வருவோம் என்று நினைத்திருப்பார். ஆனால் அந்த குரு தசையில் நமது ஜாதகத்திலே குரு பகவான் அமைந்துள்ள தன்மையை பொறுத்தே பலன்கள் கிடைக்கும். எடுத்துக்காட்டாக ஒருவர் குரு தசையில் பிறக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு தசையிலே பிறப்பார். இவர்களுக்கு குரு பகவான் லக்னத்துக்கு பன்னிரெண்டில் வந்தால் பலன் தரார். லக்னத்திற்கு ஆறு எட்டில் வந்தாலும் பலன் தரார். அதுபோல சனி வீட்டில் குரு வந்தாலும் பலன் தரார். மகர வீட்டில் குரு நீச்சமடைகிறார். எனவே மகர வீட்டில் குரு இருக்க பிறந்தவருக்கு குரு தசையில் நல்ல பலன்கள் கிடைக்காது. சேர்த்து வைத்த தங்க நகைகளையும் வங்கியிலே அடகு வைத்தால் இந்த குரு தசையிலே அவர்களுக்கு நீச்ச புத்தி, அதாவது நீச்ச தசை நடக்கும் பொழுது வங்கிக்கு போகும். அந்த நகையை மீட்பதற்கே பதினாறு வருடங்கள் ஆகிவிடும். இதுபோல் பன்னிரெண்டில் குரு வந்தால் தகப்பனுக்கு பீடை, மாரகத்திற்கு சமமான கண்டங்களையும் பொன் பொருள் சேதம் போன்ற துர்பலன்களையும் கொடுத்துவிடும். அதுபோல குரு ஆறில் இருந்தால் அந்த தசை முடியும் வரை நோய் நொடி தரும். குரு எட்டில் ஒருவருக்கு வருவோமானால் அவர் அந்த தசை முழுவதும் வயிற்று நோயால் அவதிப்படுவார். குரு எட்டில் உள்ளவர் அந்த தசை வரும்போது மருத்துவருடன் சென்று தகுந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். மருந்து கடையில் மருந்து வாங்கி உண்ணும் பழக்கத்தை தவிர்க்க வேண்டும். இதனை வலியுறுத்தி கூறுவதனுடைய நோக்கம், குரு எட்டில் வரும்போது ஒரு சிலருக்கு கேன்சர் போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே மருத்துவரிடம் பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும். குரு பகவான் எந்த இடத்தில் அமர்ந்தாலும் குரு தசை காலம் முழுவதும் அதன் முழு பலனை சாதகமாய் அனுபவிக்க இந்த எளிய பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்து தசைகள் நடத்தும் பொழுது தொல்லைகள் கொடுப்பது நிச்சயம் அதிகமாக இருக்கும். அதை குறைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த எளிய வலிய பரிகாரத்தை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் அந்த பாவ பலன்கள் கர்ம பலன்கள் குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. முதலாவது பரிகாரம், குரு தசை நடப்பவர்கள் குரு ஆறு எட்டு பன்னிரெண்டில் உள்ளவர்கள் வியாழந்தோறும் மஞ்சள் ஆடை அணியும் பழக்கத்தை கொள்ள வேண்டும். மஞ்சள் ஆடையின் மகிமையை உணர்வீர்கள். கைக்குட்டை உபயோகிப்பவர்கள் குரு தசை முடியும் வரை ஒரு மஞ்சள் நிற கைக்குட்டையை உபயோகிப்பது நன்மையை தரும்.
இரண்டாவது பரிகாரம், ஒவ்வொரு வருடமும் திருச்செந்தூர் முருகனிடம் சென்று தரிசித்து வந்தவர்கள் நல்ல பலன்களை அடைவார். இது அனுபவ பரிகாரம். முடிந்தவரை வியாழக்கிழமையிலே அன்னதா அன்னதானம் செய்வது உத்தமம். நாளைய தினத்திலே நாம் எடுத்துக்கொள்கின்ற தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தசாபுத்திகள் வரும் காலங்களில் எந்த நோய்கள் அதை தடுத்து கொள்ள தற்காத்து கொள்ள எளிய வழி. இதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பாகமாய் இருக்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிடத்தையும் நாம் கற்றுக்கொள்கின்றோம். அந்த சிறுகுறிப்பின் மூலம் பிறருக்கு வழிகாட்டவும் தெரிந்து கொள்கின்றோம். நமக்கு நாமே ஜாதகத்தை பார்த்து கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்கின்றோம். இந்த நான்காவது பகுதி மிக மிக முக்கியமான ஒரு பகுதி. தன்னை அறிந்து கொள்ள, பிறரை தெரிந்து கொள்ள, வழி நடத்த, வழி காட்ட இந்த ஜோதிட சிறுகுறிப்பு உதவுகிறது என்றால் மிகையாக. இதிலே இரண்டாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாவத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். லக்னாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து மூன்றில் இருக்க, இரண்டில் இருக்க பார்வை குறைபாடு ஏற்படும். கடல கடக லக்னத்தில் பிறந்து சூரியன் சுக்கிரன் கூடி இரண்டில் இருக்க கண் பார்வை பாதிக்கு பாதிப்பு உண்டாகும். புதனும் சுக்கிரனும் கூடி இரண்டில் இருக்க கீழ் நோக்கி பார்ப்பீர்கள். இரண்டாவது இடத்திலே சூரியன் இருந்தால், பலம் பெற்றிருந்தால் சாஸ்திர ஞானம் ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். வேதங்கள் கற்பார், பூமி சேர்க்கை உண்டு, உறவினர்கள் நண்பர்கள் உண்டு. இரண்டிலே சந்திரன் பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு ஜாதகம் அழகாக வரும். பிறரை வசீகரிக்கின்ற தன்மை உடைய முகபாவம் உண்டு, பூமி லாபமும் உண்டு. அதே நீச்சம் பெற்றிருந்தால், பகை பெற்றிருந்தால் தொழிலே கஷ்டம், பூமியில் நஷ்டம், பெண்களால் பிணி உங்களுக்கு ஏற்படும். செல்வந்தராய் இருப்பீர், குளுமையாய் பேசுவீர், பெண்கள் மீது பிரியமுள்ளவராய் இருப்பீர், பக்தி சாதுரியம் மிக்கவர், கீர்த்தி உள்ளவராய் இருப்பீர். இரண்டிலே செவ்வாய் இருந்தால், பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு பூமி லாபம் உண்டு, வாகன லாபமும் உண்டு. பெண்களுக்கு வாழ்வு கொடுப்பீர், செல்வம் உள்ளவராய் இருப்பீர். சுபகாரியம் செய்ய விரும்புவீர்கள், முன்கோபம் உண்டு, பலமின்றி இருப்பீர்கள். ஏழ்மை, சுபம், நெருப்பினால் பயம், ஆயுதத்தால் பயம், கண் நோய் உண்டாகும். நாளை தினம் இரண்டிலே புதன் இருந்தால் என்னென்ன பலன், இரண்டிலே குரு இருந்தால் என்ன பலன், இரண்டிலே சுக்கிரன், சனி, ராகு, கேது இவர்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரன் நட்சத்திர பெயர்ச்சி அடைகின்றார். அதனால் இந்த ராசிகளுக்கு இனி அனைத்திலும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்புகள் கிடைக்க பெறுவார். ஜோதிடத்தின்படி சுக்கிரன் ஒரு மங்களகரமான கிரகமாக கருதப்படுகிறார். எனவே சுக்கிரனின் ராசி மற்றும் நட்சத்திர பெயர்ச்சி மிக மிக முக்கிய நிகழ்வாகும். இந்த பெயர்ச்சியால் மங்களகரமான விளைவுகள் அனைத்து ராசிகளிலும் காணப்படும்.
இதனிடையே சுக்கிரன் ஜூலை இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிருக சீரிடம் நட்சத்திரம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சுக்கிரனுடைய நட்சத்திர பெயர்ச்சி பலன்களை தரும். எனவே அந்த ராசிகள் எவை என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mithunam. இந்த ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் சொந்த வீட்டில் இருக்கும் ஆற்றல் இயற்கையாகவே பலனளிக்கும். முதலீடு செய்யவோ அல்லது மீட்கவோ வாய்ப்புகள் இருக்கும். திருமண வாழ்க்கையில் ஞானமும் ஈர்ப்பும் அதிகரிக்கும். வாகனங்களும் நகைகள் அல்லது மின்னணு பொருட்கள் போன்ற புதிய பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஃபேஷன் வடிவமைப்பு, கலை, இசை மற்றும் ஊடகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறந்த சாதனைகளை அடைய முடியும். அடுத்தது kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் ராசியாக இருப்பதால் சுக்கிரனின் இந்த நட்சத்திர மாற்றம் சிறப்பு நன்மையை பெறுவார்கள். வீட்டிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறுப்பினரிடம் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சொத்து அல்லது வாகனங்களை வாங்கலாம். கலை, நடனம், நடிப்பு அல்லது புகைப்படம் எடுத்தல் துறைகளிலே ஈடுபாடு உள்ளவர்கள் நல்ல பெயரை சம்பாதிக்கலாம். காதல் உறவுகள் வலுவாகும். பழைய உறவுகள் வலுப்பெறும். அடுத்தது thulam. thulam ராசிக்கு சுக்கிரனின் அதிபதியாக இருப்பதால் சுக்கிரனின் இந்த நட்சத்திர மாற்றம் thulam ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையை மேம்படுத்தும். நன்மைகள் உண்டாகும். இந்த பெயர்ச்சி காலத்திலே thulam ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை அல்லது பணியிடத்தில் மரியாதை கிடைக்க வாய்ப்பு. காதல் உறவுகளிலே நெருக்கம் அதிகரிக்கும். நீங்கள் திருமணத்திற்கு தகுதி பெற்றிருந்தால் உங்களுக்கு நல்ல உறவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மன அழுத்தம் குறைந்து வாழ்க்கையிலே சமநிலை ஏற்படும். makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் இந்த மாற்றம் மிகவும் நன்மையை பயக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த நேரத்திலே நிதி மற்றும் வணிக பணிகளிலே பெரும் லாபத்தை பெறுவீர்கள். திடீர் பண லாபங்கள் ஏற்படலாம். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் அல்லது முதலீடுகள் நன்மை பயக்கும். புதிய வேலை, பதவி உயர்வு அல்லது இடத்திற்கான இடமாற்றம் நல்ல வாய்ப்புகள் பெறலாம். வருமானம் அதிகரிக்கும். இதனுடன் சேமிப்பில் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் மனரீதியாக ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே பதிவிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே ஒவ்வொரு ராசியினுடைய தினப்பலன் ராசி பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசியாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் விலகும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். எனினும் சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். உறவினர்கள் மதிப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் விலகும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படலாம். உறவினர்கள் மதிப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டா. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டா. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார். சாதித்து காட்டுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள்.
பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றும். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாக நம்புவார், சாதித்து காட்டுகின்றனர். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் பக்கபலமாய் இருப்பார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளும் வெற்றிக்கு வித்திடும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் தேடி வருவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாய் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குல தெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். viruchagam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்ந்து செயல்படுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றங்கள் உண்டாகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள்.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய வேலையை நீங்களும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளுன்றார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையில் நடந்து கொள்கின்றனர். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் வாழ்த்து இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.